தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற கீர்த்தி திரு அகவல் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த கீர்த்தி திரு அகவல் அப்படிங்கிறதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, இது தில்லையில் அருளி செய்யப்பட்டது. சிவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் கொண்டு மாணிக்கவாசக பெருமான் அகவல் இலக்கியம் அப்படிங்கிற ஒரு இலக்கிய வகையில் இதை படைத்திருக்கிறார். இவர் திருவாசகத்தில் பல வகையான இலக்கிய வகைகளை புகுத்தி இருக்கிறார். இதில் சிவனுடைய திருவருள் முறைமையாக பேசப்பட்டிருக்கிறது. அவருடைய திருவருள் புகழ்ச்சி முறைமை, அவர் அடியவர்களுக்கு அருள் புரிந்த அருள் செயல்களின் முறைமை, அவையெல்லாம் முறைப்படுத்தி படுத்தப்பட்டு சொல்லப்பட்டிருக்குது. இதில் பக பல வகையான சிவஸ்தலங்களை பற்றிய குறிப்பு இருக்கிறது. சிவபெருமான் அருளிய திருவிளையாடல்கள் பற்றியது, பல திருவிளையாடல்களை பற்றி பேசுகிறது. இது நூற்றி நாற்பத்தி ஆறு அடிகளை கொண்டது. அதனால் ஒரே காணொளியில் நாம் பார்க்க முடியாது. அதனால் இரண்டு பகுதியாக நாம் பார்க்கலாம். இப்போ கீர்த்தி திரு அகவல் பத்து பத்து அடிகளாக சொல்கிறேன். சில சமயங்களில் அடிகள் முடியாமல் இருக்கும்போது மாற்றி சொல்லுவேன். இப்போ நம்ம கீர்த்தி திரு அகவல் முதல் பத்து அடிகளை பார்க்கலாம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல் உயிர் எல்லாம் பயின்றனன் ஆகி எண்இல் பல்குணம் எழில் பெற விளங்கி மண் மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னு மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும். இதனுடைய பொருளை பார்க்கலாம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி, சிவபெருமான் தில்லையாகிய சிதம்பரத்திலே ஆடிய திருவடி, அவருடைய அழகிய சிறப்பு பொருந்திய திருப்பாதங்கள். பல் உயிர் எல்லாம் பயின்றனாகி, அவை பொருந்துகிற காரணத்தினால, உயிர்களின் சிரசிலே, அதாவது தலையிலே பொருந்துகின்ற காரணத்தினாலே அவர் எல்லா உயிர்களிலும் நிறைந்து இருக்கின்றார். பல் உயிர் எல்லாம் பயின்றனன் ஆகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி, எண்ண முடியாத பல வகையான அருள் குணங்களும் அழகுற விளங்கி இருக்கிறார். மண்ணும் விண்ணும் வானோர் உலகும், இந்த மண்ணுலகத்தில் உள்ளவர்களும் விண்ணுலகத்தில் உள்ளவர்களும் மற்றும் அதற்கு மேல் உள்ள வானோர்களும் அங்கே அந்த அந்த உலகத்திலே துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் பொருந்திய கல்வி கலைகள் எல்லாவற்றையும் இவரேதான் படைத்தும் அழித்தும், அதாவது இவரே கல்வியை தோற்றுவிக்கிறார், அழிக்கிறார்.
அவ்வாறான திருவிளையாடல் புரிகிறார். என்னுடைய இருளை ஏறத் துறந்தும், என்னுடைய மனதில் இருக்கிற அறியாமையாகிய இருளை அறவே அழித்து அப்படின்றது பொருள். அடியார் உள்ளத்து அன்பு மீதூர அப்படின்னா சிவனடியவர்களுடைய உள்ளத்திலே அன்பு மிகுதியாகும்படி குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும், அங்கே அவர்களுடைய இதயத்திலே குடிகொண்டு விட்டார். அப்படிப்பட்ட அருள் கொள்கையும் அவருடைய சிறப்பும். மன்னு மாமலை மகேந்திர மதனில், மகேந்திர மலை அப்படிங்கிற பெரிய மலையிலே நிலை பெற்று விளங்கிய மகேந்திர மலை அதனிலே சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும், வானோர்களுக்கு சொன்ன வேதத்தின் பொருளை, ஆகமம் என்றால் வேதத்தின் பொருள், அதை தோற்றுவித்து அருளியும், அதை இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்காக மகேந்திர மலையில் அருளினார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இங்கே இந்த தில்லை அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த சிதம்பரம் ஒரு காலத்தில் நிறைய தில்லை மரங்கள் இருந்ததுனால அந்த பெயர் பெற்றது. அங்கே அவர் நிலை பெற்று விளங்குகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இது உலகத்தின் இதயம் போல, இந்த சிதம்பரமானது உலகத்தின் இதயம் போன்ற இடத்தில் இருக்கிறது. அதே போல அன்பர்களின் இதயத்திலே குடிகொண்டு விளங்குகிறார் இவர் நிலையாக அப்படிங்கிற பொருள் இருக்குது. அடுத்த பத்து வரிகளை பார்க்கலாம். கல்லாடத்து கலந்து இனிதருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும் பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமுடு கிஞ்சுகவாய் அவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டு ஆகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்து இருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும். பொருளை பார்க்கலாம். கல்லாடம் அப்படிங்கிற ஊரில், கல்லாடத்து கலந்தினிது அருளி, அந்த ஊரிலே நல்லாளோடு நயப்புறவு எய்தியும் உமையவளோடு அவளுக்கு விருப்பமான வடிவத்தோடு அருள் புரிகின்றார் அப்படிங்கிறது பொருள். அதாவது உமையவள் விரும்பிய வடிவத்திலே அவர் தோன்றியிருக்கிறார், அதோடு அவர் எல்லோருக்கும் அருள் புரிகின்றார். இந்த கல்லாடம் அப்படிங்கிற இடத்தில் உள்ள இந்த கதையானது நமக்கு விரிவாக விளங்கவில்லை, ஏன்னா வேறு எங்கும் இது காணப்படவில்லை. அடுத்து பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னொடும், பஞ்சப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல பால் போன்ற மொழி பேசுகிற உமாதேவியோடு எஞ்சாது ஈண்டும் அப்படின்னா எஞ்சாதுன்னா குறைவுபடாது, ஈண்டு மிகுதியாக இன்னருள் விளைத்தும் இனிய அருளை அடியவர்களுக்கு வழங்கியும். கிராத வேடமுடு அப்படின்னா இங்கே வேடனுடைய வேடத்திலே, கிராத அப்படின்னா வேடன் அப்படிங்கிறது பொருள், அந்த வேடனுடைய வேடத்தோடு கிஞ்சுக வாய் அவள், கிஞ்சுகம் என்றால் முறுக்க மலரை சொல்லுவது, அந்த முறுக்க மலர் போன்ற சிவந்த வாயை உடைய உமையவளோடு கூடி விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் அருள் கொடுக்கிறார் இறைவன். கேவேடராகி கெளிரது படுத்தும், கேவேடர் அப்படின்னா மீனவன் அல்லது வலைஞன் அப்படின்னு சொல்லணும்.
கெளிரது படுத்தும், கெளிறு என்றால் சுறாமீன், அந்த சுறாமீனை பிடித்து மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் அதனிடம் இருந்த வேதத்தின் பொருளை, அதாவது ஆகமத்தை வாங்கி. இது ஒரு திருவிளையாடல்ல ஒரு கதை சொல்லப்படுது. நீங்கள் திருவிளையாடல் படம் பார்த்திருந்தா கூட தெரிஞ்சிருக்கும். மீனவகுல பெண்ணாக பார்வதி உமாதேவியானவள் பிறவி எடுத்திருப்பார். அந்த படலம் வலை வீசு படலம் அப்படின்னு வரும் திருவிளையாடல்ல. இந்த கதையை சுருக்கமாக நான் சொல்கிறேன். சிவபெருமான் உமையவளுக்கு வேதத்தின் பொருளை உபதேசிக்க கருதி உபதேசிக்கிறார். அப்பொழுது உமையவள் அதிலே நாட்டமில்லாமல் இருக்க அவர் கோபித்து சினந்து அவளை பூமியில் பிறக்கும்படியாக சபிக்கிறார். அப்பொழுது பிள்ளையார்கள் இருவரும், அதாவது அவருடைய பிள்ளைகள் இருவரும் தன்னுடைய அன்னையை அவ்வாறு செய்த காரணத்தினால், சபித்த காரணத்தினால் அந்த வேதத்தை எடுத்து பிடுங்கி கடலில் எறிந்து விடுகிறார்கள். அப்பொழுது நேரமில்லாத நேரத்தில் அவர்களை அனுமதித்த காரணால் நந்தி பெருமானையும் சபித்து கடலில் சுறாமீனாக போகும்படி இறைவன் சபிக்கிறார். பின்னர் அவர்களுக்கு திருவருள் புரிந்து அந்த வேதாகமத்தை எடுத்து உபதேசிக்க கருதி அவர் வலைஞன் வேடத்தில் வராரு. அந்த திருவிளையாடல் தான் இங்கே சொல்லப்படுகிறது. வலைஞர் வேடத்திலே வந்து அந்த சுறாமீனை பிடித்து, இங்கே கெளிரது படுத்தும்னு சொல்லப்பட்டிருக்குதுல்ல, ஆகமத்தை வாங்கி, அந்த வேதத்தை வாங்கி, மாவேட்டு ஆகிய ஆகமம் அப்படின்னா எல்லோரும் விரும்பக்கூடிய வேதத்தின் பொருள் அப்படின்னு பொருள். அதை மற்றவை தம்மை மகேந்திரத்து இருந்து, அதை மகேந்திர மலையிலே இருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்தருளியும், தன்னுடைய ஐந்து முகங்களால் ஐந்து பேருக்கு அதை உபதேசிக்கிறார். அகத்தியர் முதலாகிய ஐந்து முனிவர்கள் ஐந்து முகங்களால் அப்படிங்கிறது திசைக்கு ஒரு முகமாக, நான்கு திசையும் மேலேயும் ஆக ஐந்து திசைக்கு ஒரு முகமாக இருந்து அவர் உபதேசிக்கிறார் அப்படின்றது சொல்லப்படுகிறது. இந்த ஐந்து முகம் என்பது ஈசானம், தற்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோகாதம் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்த பத்து பாடு பத்து வரிகளை பார்க்கலாம். நந்தம்பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்து அருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினது ஆகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்படச் சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும். இப்போ பொருளை பார்க்கலாம். நந்தம்பாடியில் நான் மறையோனாய், நந்தம்பாடி என்கிற ஒரு தலத்திலே நான் மறையோனாய் அப்படின்னா அந்தணனாக, அதாவது மறையோன் ஒரு வேதம் அறிந்தவராக வந்து அந்தமில் ஆரியனாய் அப்படின்னா இங்கே முடிவற்ற ஒரு உருவத்திலே ஆரியனாய் அமர்ந்து அருளியும்.
இந்த இடத்துல நந்தம்பாடி அப்படிங்கிற இடம் எங்கே இருக்குதுன்னு தெரியலை. ஆனால் மாணிக்கவாசக பெருமான் இதை பற்றி நம்முடைய பாடி என்ற அர்த்தத்திலே திருப்பெருந்துறையை பற்றி குறித்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும், பல்வேறு உருவங்கள் கொண்டவராக விளங்குகிறார் இறைவன். வேறு வேறு இயற்கை, வேறு வேறு இயற்கை தன்மை உடையவராகவும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி, அதாவது லட்சம் இயல், இங்கே லட்சம் என்று சொல்ல லட்சம் இல்லை கோடி, நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி அப்படின்னு சொல்லும் பொழுது பல இயல்புகள் அப்படிங்கிறது தான் பொருள். அப்படியான தன்மையுடையவனாக ஆகி ஏருடை ஈசன் அப்படின்னா இங்கே காளையை, ஏறு என்றால் காளை, காளை வாகனத்தை உடைய ஈசன் இப்புவனியை உய்ய, இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் உய்யும்படியாக கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. கூருடை மங்கைனா தன்னுடைய உடலில் ஒரு கூறு, அதாவது இடபாகத்திலே உமையவளை கொண்டிருப்பதனால கூருடை மங்கையும் தானும் வந்தருளி, அவளோடு சேர்ந்து வந்து அருள் கொடுத்து குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை. இங்கே சொல்லப்படுவது மாணிக்கவாசக பெருமானுடைய கதையை தான் இங்கே சொல்லப்படுது. அது என்ன உங்களுக்கு அறிந்திருக்கலாம், இருந்தாலும் சுருக்கமாக சொல்றேன். மாணிக்கவாசக பெருமான் Vathavoorar அடிகள் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவரிடம் அரசன் பாண்டிய மன்னன் குதிரைகள் வாங்குவதற்காக பொன் கொடுக்கிறான். அதை அவர் இறைவனுடைய திருப்பணியில செலவழிச்சிடுறாரு. அதனால அரசன் கோபம் கொண்டு அதை கேள்விப்பட்டு அவரை தண்டிக்க நினைக்கிறான். அப்பொழுது அவரை காப்பாற்றுவதற்காக இறைவன் குதிரையை வீரனைப் போல வேடம் அணிந்து அங்கே வருகிறான். குதிரை குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை, இங்கேதான் காட்டில் உள்ள நரிகளை எல்லாம் குதிரையாக்கி குதிரை வீரன் போல வருகிறார் இறைவன். அங்கே குடநாடு அதன் மிசை, இங்கே குடநாடு அப்படின்னா திருப்பெருந்துறைக்கு மேற்கே இருப்பது பாண்டிய நாடு. அதனால இது திசை பற்றி சொல்லியிருக்கு. குடநாடு குட்டநாடு அப்படின்ற இருக்கிற நாடு அந்த நாடு கிடையாது. இது இங்கே மேற்கு திசையில் இருக்கிற பாண்டிய நாட்டை குறிக்குது. அதிலே சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும். சதுர்பட அப்படின்னா திறமையுடையவனாக, ஆற்றல் உடையவனாக அப்படின்னு பொருள், தந்திரம் உடையவனாக. சாத்தாய்னா வணிகனை போல எழுந்தருளியும் அப்படின்னு வணிகனைப் போல எழுந்தருளி மாணிக்கவாசகருக்கு அருள் புரிவதற்காக வருகிறார். அந்த கதை தான் இங்கே பேசப்படுது. அடுத்து வேலம்புத்தூர் விட்டேறு அருளி. வேலம்புத்தூர் அப்படிங்கிற இடத்துல இங்கே உக்கிரகுமார பாண்டியனுக்கு வேல்படை கொடுத்த கதை பேசப்படுது. அங்கே விட்டேறு என்றால் வேல்படை. கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும், அந்த இடத்திலே அமர்ந்து பொலிவான அழகிய திருக்கோலம் காட்டிய கொள்கையும். அடுத்த வரிகளை பார்க்கலாம். தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறி ஒண்ணான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள் அழக அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமா விற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாது ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப. இப்போ பொருளை பார்க்கலாம். தர்ப்பணமதனில் அப்படின்றது, தர்ப்பணம் அப்படின்னா கண்ணாடி அப்படிங்கிறது பொருள். அந்த கண்ணாடியிலே ஒரு வேடனுக்கு அவர் காட்சி கொடுத்து அருளுகிறார். காட்சி கொடுத்து சாந்தம்புத்தூர் அப்படிங்கிற இடத்திலே வில் பொறு வேடற்கு, ஒரு வேடனுக்கு, வில்லை கொண்டிருந்த வேடனுக்கு வாள்படை கொடுத்ததை தான் இங்கே சொல்லுது. வாள்படை கொடுத்தாராம், இந்த விளைவும் அப்படின்னு. இந்த வரலாறு விரிவாக அறியப்படவில்லை. அடுத்தது மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும். மொக்கணி அப்படின்னா குதிரைக்கு கொள் வைக்கிற ஒரு பை, அதாவது கொள்ளுப்பை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு கதை, திருவிளையாடல். இது ஒரு திருவிளையாடல் அவர் புரிந்தது. என்ன அப்படின்னா, சிவபெருமான் மீது அன்பு கொண்ட ஒரு வணிகர். அவர் எப்பொழுதும் சிவனை வணங்கிவிட்டு தான் அவர் உணவு அருந்துவது அவருடைய வழக்கம். அப்பொழுது வணிக வேலையாக அவர் தன்னுடைய மைத்துனரோடு வெளியூர் போயிருக்கும் பொழுது அங்கே சிவனுடைய சிவலிங்கம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால அவருடைய மைத்துனர் என்ன செய்கிறாரு, குதிரை கொள்ளு வைக்கிற பையிலே மணலை போட்டு வைத்து விட்டு இதில் சிவலிங்கம் இருக்கிறது, அது இறுக கட்டி இதில் சிவலிங்கம் இருக்கிறது, நீங்கள் வணங்குங்கள்னு சொல்ல அவர் அதையே எண்ணி வணங்கிறாரு. வணங்கிட்டு உணவு உண் உண்கிறார். பிறகு அவர் அதை உணர்ந்து, என்னை மன்னித்து விடுங்கள், நான் இதை உங்களுடைய உணவு நேரம் வந்து நீள்கிறது, நேரம் இல்லை என்பதனால நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவ் இவர் அந்த பையை திறந்து பார்க்கும் பொழுது அங்கே சொக்கது ஆக அப் அங்கே மின்னுகிற ஒளி வடிவமாக அங்கே சிவலிங்கம் இருப்பதை பார்க்குறாங்க. ஆக காட்டிய தொன்மை, அப்படிப்பட்ட பழைய கதை ஒன்றும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து கூளையக்கவுண்டன் புதூர் அப்படிங்கிற இடத்துல மொக்கணீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுகிற இறைவன் என்று சொல்லப்படுகிறது. இந்த கதை சற்று மாற்றி சொல்லப்படுகிறது. அதை சாக்கு பையிலே வைத்து அங்கே ஒரு இடத்துல வைத்து சிவலிங்கத்தை இவர் வணங்கிய பிறகு அது எடுக்க வரல அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது அரியோடு பிரம்மர்க்கு அளவறி ஒண்ணான் நரியை குதிரையாக்கிய நன்மையும். அரியும் பிரம்மாலும், அதாவது பிரம்மாலும் பிரம்மாவும் திருமாலும் இரண்டு பேருமே அடிமுடி தேடிய போது அவர்களால் அறிய முடிய முடியாத ஒரு தன்மையுடைய இறைவன் நரியை குதிரையாக்கிய நன்மையும். இங்கே மாணிக்கவாசக பெருமானுக்கு அருள் புரிவதற்காக காட்டில் உள்ள நரிகளை எல்லாம் குதிரை ஆக்கிய அந்த நன்மையும். ஆண்டு கொண்டருள் அழகுரு திருவடி, அவர்களை ஆண்டு கொண்ட அழகிய திருவடிகள் திருப்பாதங்கள். பாண்டியன் தனக்கு பரிமா விற்று, அவர் காட்டில் உள்ள நரிகளை எல்லாம் குதிரைகளாக ஆக்கி பாண்டியனுக்கு அதை விற்கும் பொழுது மிக அதிகமாக இருந்த குதிரைகளுக்கு அவன் பொன் கொடுக்கிறான். ஆனால் அவர் அதை வாங்கலை.
பாண்டியன் தனக்கு பரிமா விற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாது. ஏன்னா அவன் கொடுத்த பொன்னை அவர் ஏன் வாங்கலைன்னா அவர் வியாபாரம் செய்யறதுக்கு வரல, தன்னுடைய அடியவனை காப்பாற்றுவதற்காக அருள் புரிவதற்காக வந்ததுனால அந்த கனகம் இசையப் பெறாது. ஆண்டான் எங்கோன், என்னை ஆண்டு கொள்வதற்காக வந்த என்னுடைய தலைவன் அருள் வழி இருப்ப, அருள் வழியிலே இருக்கும்படியாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வரிகளை பார்க்கலாம். தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணன் ஆகி ஆண்டு கொண்டருளி இந்திரஜாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவட்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும். இது வரைக்கும் பார்க்கலாம். தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும், இங்கே பாண்டியனுக்கு அருள் புரிவதற்காக அவர் மாணிக்கவாசக பெருமானுக்கும் அவருக்கும் அருள் புரிய தன்னுடைய ஒளி வடிவத்தை காட்டினார் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி, இங்கே அந்தணனாகி என்று சொல்லுவது திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசக பெருமானுக்கு குரு வடிவாக வந்து அவருக்கு உபதேசம் செய்தார் அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க. ஆண்டு கொண்டருளி இந்திரஜாலம் காட்டிய இயல்பும், இந்திரஜாலம் போல மறைந்த தன்மையை சொல்றாங்க. ஏன்னா இந்திரஜாலம்னா ஒரு பொருள் காட்சிக்கு தெரிந்து உடனே மறைந்து விடுவதைத்தான் இந்திரஜாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இங்கே அவர் தன்னுடைய அடியவர்களோடு கூடி இவருக்கு அருள் புரிந்து சட்டென்று உபதேசம் செய்த பிறகு மறைந்து விடுகிறார். அதனால இந்திரஜாலம் காட்டிய இயல்பும் அப்படிங்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். மதுரை பெருநன் மாநகர் இருந்து, மதுரைங்கிற ஊரிலே இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும், குதிரை, இது அதே கதை தான் சொல்லப்படுகிறது, குதிரை வீரனாக ஆகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவட்காக, அதை தொடர்ந்து வருகிற கதை மாணிக்கவாசக பெருமானை தண்டிப்பதற்காக பாண்டிய மன்னன் என்ன செய்கிறான், அவரை வெயிலில் கடு வெயிலில் நிற்க வைக்கிறான். அதற்காக இவர் வெள்ளம் வர வைக்கிறார் இறைவன். வெள்ளத்தை அடைப்பதற்காக பாண்டிய மன்னன் வீட்டுக்கு ஒரு ஆளை அனுப்பும்படியாக சொல்ல அங்கே வந்தி என்கிற ஒரு மூதாட்டி, அவளுக்கு யாரும் இல்லாத ஒரு பெண், அவளுக்கு ஆள் யாரும் கிடைக்காமல், ஆனால் சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்டவள், அவளை காப்பாற்றுவதற்காக இறைவன் அவளுக்கு அடியாளாக வந்து அவளுக்காக பிட்டுக்கு மண் சுமக்கிறான். அப்படி மண் சுமக்கும் பொழுது அந்த வேலையை ஒழுங்காக செய்யாததனால் பாண்டியன் அவன் மீது அடி அடிக்க சொல்ல அந்த அடியானது அத்தனை உயிர்களின் மீதும் படுகிறது என்பது கதை. இங்கே பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் அடுத்து உத்தர கோச மங்கையுள் இருந்து, உத்தர கோச மங்கை என்கிற ஊரிலே இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் ஞான வேடம் காட்டிய தன்மை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவர் வேதத்தின் பொருளை முனிவர்களுக்கு உரைத்த இடம் உத்தர கோச மங்கை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அங்கே வித்தக வேடம் ஞான வேடம் காட்டினார் அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான். இந்த உத்தர கோச மங்கை தான் இறைவனின் ஊர் அப்படின்னு அறியப்படுது. இதை நாம் திருத்தசாங்கத்திலையும் நாம பார்த்திருக்கிறோம். அடுத்து பூவணம் அதனில் பொலிந்திருந்து அருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும். இங்கே சொல்லப்படும் கதை என்னன்னா, பூவணம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பொன்னனையாள் அப்படிங்கிற ஒரு பெண், அவளுக்கு இறைவன் மீது சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டவள். அவள் சிவனுடைய உருவச் சிலையை பொன்னால் வடிப்பதற்கு மிகவும் ஆசை கொள்கிறாள். ஆனால் அவளிடம் அந்த அளவிற்கு பணம் இல்லை. அதற்காக இறைவன் அவள் அவளுக்கு இறங்கி அவள் வீட்டிற்கு வந்து அவள் வீட்டில் இருக்கிற உலோகங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வரச் சொல்லி அதை ரசவாதம் செய்து பொன்னாக மாற்றி கொடுக்க அவள் அதை பொன்னாலான உருவச்சிலையை அமைக்கிறாள் அப்படிங்கிறது அவளுக்கு அருள் புரிந்த தன்மையை குறிக்குது இது. இப்போ பத்து வரிகளை நாம பார்க்கலாம். தூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்து இனிதருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவல மதனில் பொலிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தல் ஜெயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும். இது வரைக்கும் சொல்றேன். வாத ஊரினில் வந்தினிதருளி, திருவாத ஊரிலே பாதச் சிலம்பலி கா சிலம்பொலி காட்டிய பண்பும். இங்கே பாண்டிய மன்னன் மாணிக்கவாசக பெருமானுக்கு தண்டனை கொடுக்கும் பொழுது அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, திருவாத ஊரிலே அவருடைய பாதத்தின் சிலம்பொலி கேட்கும்படியாக செய்கிறார். அது அதில் அந்த குறிப்பு அதிலே இருக்குது. திருவார் பெருந்துறை செல்வனாகி அப்படின்னா திருப்பெருந்துறையிலே அவர் கருவார் ஜோதியில் கரந்த கள்ளமும், இவருக்கு அருள் புரிந்த பின்பு கருவறையின் ஜோதியில் ஒளி வடிவத்திலே அவர் மறைந்து விட்டார் இறைவன் அப்படிங்கிறது. கரந்த கள்ளமும் அப்படின்னா ஒரு திருடன் வந்து இருட்டில் மறைவான், ஆனா இங்கே திருடன் போல ஒளியிலே மறைந்து விட்டார் அப்படின்னு சொல்றது ஒரு நயம். அடுத்து பூவலம் அதனில் பூவலம் என்னும் ஊரில் பொலிந்தினிதருளி பொலிவாக அமர்ந்திருந்து பாவநாசமாக்கிய பரிசும், உயிர்களின் பாவங்களை ஆன்மாக்களின் பாவங்களை எல்லாம் நீக்கிய தன்மையும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பூவலம் அப்படிங்கிற இடம் எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை இதனுடைய அர்த்தம் பூவலம் என்று சொல்லப்படுவது பூலோகம் என்று, இந்த பூலோகத்தில் இருந்த மனிதர்களின் பாவங்களை எல்லாம் அவர் நீக்கிய தன்மை அப்படிங்கிற பொருளும் சொல்லப்படுது. அடுத்து தண்ணீர் பந்தர் ஜெயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும். இந்த தண்ணீர் பந்தல் வைத்த படலம் அப்படின்னு திருவிளையாடற் புராணத்துல வருது. இது ஒரு கதை. என்னன்னா, பாண்டியன் அவனுக்கு ஒரு தம்பி, அவன் சோழனோடு சேர்ந்து கொண்டு தன் அண்ணன் மீதே படையெடுத்து வருகிறான். இவர் சிவபெருமானை வணங்கி வேண்டிக் கொள்ள சிவபெருமான் அவருக்கு அருள் புரிய உள்ளம் கொள் திருவுள்ளம் கொள்கிறார். அப்பொழுது அவர்கள் இருவருக்கும் இடையில் போர் நடக்கும் பொழுது நல்ல கொடிய வெயில் கொதிக்கிறது. அந்த இடத்துல தண்ணீர் கிடைக்காமல் சோழனுடைய படைகள் தோல்வி அடைகின்றன. ஆனால் பாண்டியன் படைகளுக்கு இவர் தண்ணீர் பந்தல் வைத்து உதவி செய்கிறார். இவருடைய வீரர்கள் தண்ணீரை அருந்தி உற்சாகமாக போரிடுகிறார்கள், வெற்றி கொள்கிறார்கள் அப்படிங்கிற கதை இருக்குது. அடுத்து விருந்தினனாகி இனி வர வரிகளை பார்க்கலாம். விருந்தினனாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழ் அன்றிருந்த கொள்கையும் பட்டமங்கையில் பாங்காய் இருந்து அங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கறந்த கள்ளமும் மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரியூரில் உகந்து இனிதருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்டு இருந்தும். இப்போ இதை நாம பார்க்கலாம். வெண்காடு அப்படிங்கிற ஊரிலே விருந்தினனாக வந்து குருந்த மரத்தடியின் கீழ் அன்றிருந்த கொள்கை அமர்ந்திருந்தார், அமர்ந்து அருள் புரிந்தார் அப்படின்னு சொல்றார். பட்டமங்கை என்னும் ஊரில் பாங்காய் இருந்து அங்கே அட்டமா சித்தி அருளிய அதுவும். இது ஒரு என்ன கதை அப்படின்னா, இவர் வானுலகிலே கார்த்திகை பெண்களுக்கு அவங்க அட்டமா சித்தியை உபதேசிக்க வேண்டும் அப்படின்னு சிவபெருமானிடம் கேட்குறாங்க. அதனால் அவர் அவங்களுக்கு அட்டமா சித்தியை உபதேசிக்கிறார். ஆனால் உமையவளை எண்ணிவிட்டு அவங்க அதை உபதேசிக்க வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்களுக்கு திருவருள் இன்மையால் அதை மறந்துடுறாங்க. அதை மறந்தனால அவங்க மீது கோபம் கொண்டு அவர்களை ஆலமரத்தடியில் கல்லாயிருக்கும்படி சபிக்கிறார். பின்னர் திருவருள் கொண்டு அவர்களை மீட்க கருதி அவரே அவங்க பட்டமங்கை என்ற இடத்திலே வந்து அவர்களுக்கு அட்டமாசித்தி அருள்கிறார் அப்படிங்கிறது ஒரு கதை. அடுத்து வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கறந்த கள்ளமும். இங்கே அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்தது தான் இங்கே சொல்கிறாங்க. வே வேடுவனாகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இன்னொரு கதையும் சொல்லப்படுகிறது. ஏன்னா இது சோழனை மடுவில் வீழ்த்திய படலம் அப்படின்னு திருவிளையாடலில் ஒரு கதை வருது. என்னன்னா, சோழனோடு ஒரு பாண்டியனுக்கு ஒரு போர் வரும் பொழுது என்ன செய்கிறாருன்னா, அவனை போக்கு காட்டி வேலை அவன் மீது எரிந்து விட்டு, இவர் சிவபெருமான் வராரு, வேலை சோழன் மீது எரிந்து விட்டு புறமுதுகிட்டு ஓடுவது போல போக்கு காட்டி ஓட அவன் பின்தொடர்ந்து வர மடுவில் இறங்குறாரு. அவனும் மடுவில் இறங்கி இறந்து போகிறான். அவனை அவ்வாறு போக்கு காட்டிய படலம் அதுதான் மடுவில் வீழ்த்திய படலம், அதுதான் இங்கே குறிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. கறந்த கள்ளமும், இந்த கள்ளம் அதாவது இந்த திருட்டுத்தனம், வஞ்சகம், இதெல்லாம் அடியவர்களை காப்பதற்காக, தன் மீது அன்பு கொண்ட சிவன் அடியவர்களை காப்பதற்காக இறைவன் செய்த செயல்கள் என்று சொல்லப்படுது. மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும், இது ஒரு கதை. மெய்காட்டிய படலம் அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன அப்படின்னா, சாமசௌந்தரன் அப்படின்ற சௌந்தர சாமந்தன் அப்படிங்கிற ஒருவன், அவன் வந்து பாண்டியனுடைய அவையிலே சேனாதிபதியாக இருக்கிறான். அப்போ சேதிராயன் அப்படிங்கிற ஒரு வேடுவர் தலைவன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுக்க முயற்சி செய்கிறான். அப்பொழுது இவர் அதை கேள்விப்பட்டு பாண்டிய மன்னன் பணம் கொடுத்து பொன் கொடுத்து படை திரட்டச் சொல்லி, இன்னும் போதுமான படை திரட்டச் சொல்லி சொல்ல அவன் எல்லாத்தையும் செலவழிச்சிடுறான். ஏன்னா இறைவன் மீது அவன் இந்த சௌந்தர சாமந்தன் அப்படிங்கிறவன் சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்டவன், அவனுடைய பணிகளிலே செலவழித்து விடுகிறான். அவனை காப்பாற்றுவதற்காக இறைவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு படையவே இருக்கிறபடி அரசன் அவரிடம் நீ திரட்டிய படையை எனக்கு மெய்யாக காட்டு அப்படின்னு அரசன் ஆணையிட ஒரு படை இருப்பதையே அவர் காட்டுகிறார். அதற்கு பின்னாக குதிரை வீரன் உருவத்திலே தக்கான் ஒருவனாகி ஒருவன் நிற்பது போல காட்சி அளிக்கிறார். ஆனா இவங்க இதை செய்து கொண்டு இருக்கும் பொழுதே அந்த சேதிராயன் புலியால் விழுங்கப்பட்ட செய்தி வருது. இந்த கதை அங்கே சொல்லப்படுது. அடுத்து ஓரியூரில் உகந்து இனிதருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும். அடுத்து ஓரியூர் அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த ஊர்ல ஒரு கதை என்னன்னா, ஒரு சைவ பெண்ணை வைணவனுக்கு அவருடைய தந்தை மணமுடித்து கொடுத்து விடுறாரு. அந்த பெண் எப்பொழுதும் சிவனடியார்களுக்கு உணவளித்து விட்டு உணவு உண்கிற வழக்கம் உள்ளவளாக இருக்கிறா. ஆனா இங்கே இவங்களுடைய குடும்பம் வைணவ குடும்பம் அப்படிங்கிறதுனால எந்த சிவனடியாருக்கும் உணவு அளிக்க முடியவில்லை. அவள் வருத்தப்பட்டிருக்கிறாள், அவள் வாழ்க்கையும் சோபிக்கவில்லை. அப்போ இறைவன் அவளை ஆட்கொள்ள கருதி அங்கே வராரு. அவளுடைய வீட்டிற்கு வந்து அவர் பிட்சை கேட்க அவள் அப்பொழுது அவளுடைய மாமி வெளியிலே போயிருக்கிறாள். கதவுகளை உக்கிரான அறையின் கதவுகளை பூட்டிவிட்டு போயிருக்கிறாள். அதனால் இந்த பெண் அடிகளை என்னால் உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்ல, நீ போ, அந்த கதவுகள் திறக்கும் அப்படின்னு இறைவன் சொல்ல, அவள் போக எல்லா கதவுகளும் திறக்கிறது. இருக்கிற பொருளை வைத்து அவள் உணவு சமைத்து அவளுக்கு ப அவருக்கு பரிமாறுகிறாள். அதை அவர் அப்பொழுது வரும்பொழுது வயதான ஒரு வயோதிகர் வேடத்தில் வந்த அவர் உணவு உண்டுவிட்டு ஒரு இளம் வாலிபனைப் போல உருவ மாற்றம் அடைகிறார். அதை பார்த்து அந்த பெண் பதறிவிட, அப்பொழுது வெளியில் சென்ற மாமியார் அவளுடைய மாமி திரும்பி வருகிறாள். உடனே ஒரு குழந்தை போல தொட்டிலில் காட்சி அளிக்கிறார் இறைவன். உடனே அதை பார்த்து அவளுடைய மாமி, ஊரார் குழந்தையை வளர்க்கிறாயா என்று அவளை விரட்டிவிட, இறைவன் அவளை ஆட்கொண்டு தன்னுடைய ஜோதியில் கலக்க வைத்து அருள் புரிகிறார் அப்படிங்கிறது ஒரு கதை. இந்த நடந்த இடம் ஓரியூர் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமானுடைய கதையில் தெரியுது, இந்த பகுதியில் தெரியுது. அடுத்து பாண்டூர் தன்னில் ஈண்டு இருந்தும், பாண்டூர் என்னும் ஊரிலே மிகுதியான அருள் புரிவதற்காக அமர்ந்திருந்தோம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே நாம் ஒன்றிலிருந்து எழுபது வரைக்கும் உள்ள வரிகளை நாம் பார்த்தோம். காணொளியின் நீளம் கருதி நான் இதை இரண்டாவது பாகமாக மீதி பகுதியை நான் சொல்கிறேன். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.